அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாலஸ்தீனம் இஸ்ரேல் இந்த யுத்த காலத்திலே அதிகமாய் பேசப்படுகிற ஒரு நபராக ஹிட்லர் காணப்படுகிறார். ஹிட்லரை குறித்து பல்வேறு வகையான செய்திகள் புத்தகங்களின் வாயிலாகவும் காணொளி வாயிலாகவும் அறிகிறோம். அதில் நான் பார்த்தபோது பல செய்திகள் உண்மைக்கு புறம்பாகவே இருப்பதாக நான் உணர்கிறேன். ஹிட்லரை பற்றியதான சில உண்மை தகவல்களை நான் உங்கள் மத்தியிலே சொல்லும்படி விரும்புகிறேன். ஆகவே இந்த காணொளியை நீங்கள் இறுதி வரை கேட்கும்படி அன்பாய் கேட்கிறேன். பொழுதும் நாம் இந்த செய்திக்குள்ளே நாம் போகலாம். பொதுவாக வரலாறுகளை ஆய்வு செய்கிறதான மக்கள் ஹிட்லருடைய குழந்தை பருவம், இளமை காலம் மற்றும் அவருடைய ஆட்சி பொறுப்பு எப்படி ஜெர்மன் தேசத்திலே ஒரு பெரிய சர்வாதிகாரியாய் மாறினார் போன்ற எல்லா காரியங்களும் குறித்து அவர்கள் விரிவாக பேசுகிறதை நான் பார்க்கிறேன். அதிலே அவர்கள் குறிப்பாக சொல்கிறதான ஒரு செய்தி, ஹிட்லர் ஏன் யூதர்களை வெறுத்தார், ஏன் இத்தனை அளவாய் அவர் கொலை செய்தார் என்பதாக அவர்கள் ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கான பதிலை தேடியிருக்கிறார்கள். அநேக வீடியோக்களிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை ஹிட்லரின் வாழ்க்கை வரலாறை நாம் சரியாக ஆய்வு செய்தால், ஹிட்லர் ஏன் யூதர்களை கொலை செய்தார் என்கிற கேள்விக்கு பதிலாக ஹிட்லர் ஏன் மனிதர்களை அவர் கொலை செய்தார் என்கிற அடிப்படையிலேயே அந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், வெறும் யூதர்களை மட்டும் அவர் கொலை செய்யவில்லை, மாறாக தன்னை எதிர்த்ததான தன்னுடைய தேசத்தவர்களையே, தன்னுடைய இனத்தவர்களையே தாராளமாய் கொலை செய்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்த்தறிய முடியும். அது மட்டுமல்ல, அவரை பெரிய மாவீரனாக, அவரை பெரிய ஒரு ஹீரோயிசமாக இன்றைக்கு பல்வேறு வீடியோக்களில் காட்டப்படுவதை குறித்து மிகவும் வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஹிட்லர் யாரையெல்லாம் கொன்று குவித்தார் என்று சொன்னால், போர்க்களத்திலே தன்னோடு கூட எதிர்த்து நின்றவர்களை அவர் கொன்று குவித்தால் அவரை மாவீரன் என்று அழைக்கலாம். இல்லை என்றால் தன்னோடு கூட எதிராளிகளாக இருக்கிறவர்களை அவர் என்ன செய்தால், அவர் யுத்தம் பண்ணி ஜெயித்திருந்தால் அவர் என்ன சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு வீரனாக நாம் கருத முடியும். ஆனால் ஹிட்லர் யாரையெல்லாம் கொலை செய்தார் என்று சொன்னால், பெரும்பான்மையான மக்கள் ஆயுதம் ஏந்தாதவர்கள்தான். அப்பாவி மக்களை அவர் கொன்று குவித்தார் என்பதாகத்தான் வரலாறு எங்கிலும் காணப்படுகிறது. குறிப்பாக சோவியத் ரஷ்யாவைச் சேர்ந்ததான போர் கைதிகளாய் வந்தவர்களை மில்லியன் கணக்கான அவர்களை அவர் கொன்று குவித்திருக்கிறார் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போலந்து நாட்டு மக்கள் ஆயுதம் ஏந்தாதவர்களை கூட அவர் அநேகரை கொன்று குவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய பதவிக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய சொந்த தேசத்திலே கம்யூனிஸ்டுகளை அவர் கொன்று குவித்திருக்கிறது எல்லாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல அருமையானவர்களே, மிகவும் நெஞ்சை உருக்குகிறதான செய்தி, ஏறத்தாழ 45,000த்திற்கும் மேற்பட்டதான உடல் ஊனமுற்றவர்களை தேடி தேடி கொன்றளித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர்கள் வாழ தகுதியற்றவர்கள் என்பதாக அவர் அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்டதான மனிதரை வெறும் யூதர்களுக்கு எதிராக அவர் கலகம் செய்தது போல அவர் யூதர்களுக்கு எதிராக மட்டும் மனப்பான்மை உடையவராக என்று காட்டுவதே மிகவும் தவறான ஒரு கருத்தாக இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சுமார் 60 லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொன்றளித்தார் என்கிற செய்தி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை கொஞ்சம் விரிவாய் இந்த செய்தியிலே பார்க்க இருக்கிறோம். முதல் உலக போரின் போது ஹிட்லர் ஜெர்மனியிலே சாதாரணமான ஒரு படை வீரனாகத்தான் அவர் ஜெர்மனி படையிலே சேர்ந்தார், ஒரு சிப்பாயாக சேர்ந்தார். அங்கே சேர்ந்த போது முதல் உலகப் போரிலே எதிர்பாராத விதமாக ஜெர்மன் தேசம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க ஹிட்லர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்தில் அவர் இருந்தார். நீங்கள் அதை வரலாற்றிலே இவைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் உலகப் போரிலே தோற்றபோது அவர் செய்வதறியாது திகைத்திருந்த போது அந்த தேசம், ஜெர்மானிய தேசம் மிகப்பெரிய வறுமைக்குள்ளாக தள்ளப்பட்டது. யுத்தத்தின் விளைவாக அங்கே வறுமை, பசி, பிணி போன்ற ஏராளமான பிரச்சனைகளை அங்கிருந்து ஜெர்மானிகள் சந்தித்தார்கள். ஆனால் இன்னொரு கூட்டத்தார் ஜெர்மனியில் வாழ்கிறதான மக்கள் மிகவும் செழிப்பாக, ஆசீர்வாதமாக அவர்கள் தனித்தன்மையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறதை கவனித்து பார்க்கிறார். வேறு யாருமல்ல, அது யூதர் கூட்டம்தான். அப்பொழுது அவருக்கு இயற்கையிலேயே அவருக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டது. அவர்கள் மீது வெறுப்பாய் அது மாறத் தொடங்கியது. சிறு வயதிலிருந்தே தன்னுடைய உடம்பிலே ஜெர்மானிய ரத்தம் ஓடுவதாகவும் உடம்பெல்லாம் ஆரிய ரத்தம் ஓடுவதாகவும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அவர் பேசிக்கொண்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் ஹிட்லர் தாங்களே உலகத்தை ஆள பிறந்தவர்கள், பிறப்பால் நாங்கள் உயர்ந்தவர்கள், ஜெர்மானியர்கள், ஆரியர்களே உலகை ஆள பிறந்தவர்கள் என்கிறதான சிந்தனை வெறியோடு கூட அந்த ஹிட்லர் என்ன செய்தாராம், யூதர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்று வரலாற்றில் நீங்கள் படிக்க ஆரம்பிக்க முடியும். அவர் சொன்னதான குற்றச்சாட்டு தேச துரோக செயல்களிலே யூதர்கள் ஈடுபட்டார்கள் என்பதாக. ஆனால் உண்மை என்னவென்றால் முதல் உலகப் போரிலே ஜெர்மனிக்காக அநேக ஆயிரக்கணக்கான யூதர்கள் ஜெர்மனி படையிலே ஈடுபட்டார்கள். அங்கே அவர்கள் அந்த மண்ணிற்காக தங்கள் இரத்தத்தை சிந்தினார்கள் என்கிறதான இந்த பேர் உண்மையை ஹிட்லர் மறைத்து அவர்கள் மீது வெறுப்பை உமழ ஆரம்பித்தார். இதுதான் அவருடைய ஆரம்ப காலம். இதற்கு தீனி போடுவது போல நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 1917ஆம் வருஷத்திலே பால்ஃபோர் டெக்ளரேஷன், யூதர்களுக்கென்று தனி தாயகம் அமைத்து தரப்படும், இஸ்ரேல் தேசத்திலே அவருடைய சொந்த தேசத்திற்கு அவர்கள் கொண்டு போகப்படுவார்கள் என்கிறதான ஒரு பிரகடனத்தை முன்வைத்தார்கள். இப்படி பிரிட்டிஷார் அறிவித்த போது இந்த செய்தியையும் யூதர்கள் அதனால்தான் ஜெர்மனிக்கு உதவி செய்யாதது போலவும் ஹிட்லர் திரித்து பேச ஆரம்பித்து விட்டார். உண்மைக்கு புறம்பான செய்தியை மக்கள் மத்தியிலே சொன்னதுமல்லாமல் தன் மனதிலேயும் அதை ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு யூதர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சதி வேலைகளில் ஈடுபட ஆரம்பித்தார் ஹிட்லர். ஹிட்லர் ஜெர்மனியின் சர்வாதிகாரியாய் மாறினார். அது மட்டுமல்ல, மிக உயர்ந்த பொறுப்புக்கு வந்தபோது பாராளுமன்றங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டது.
தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. தன்னை சர்வாதிகாரியாக, ஒரு டிக்டேட்டராக ஹிட்லர் அறிவித்துக் கொண்டார். அதன் பிறகு மற்ற எதிர்க்கட்சிகள் தடை செய்யப்பட்டன. ஏற்கனவே தன்னுடைய நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு தீ வைத்துவிட்டு அதை எதிர்க்கட்சியான கம்யூனிஸ்டுகள் தான் வைத்து விட்டார்கள் என்று பொய்யையும் பரப்பிவிட்டார். அவருக்கு உதவியாக அவருடைய நண்பர் கோயபல்ஸும் அவரோடு கூட இணைந்து கொண்டார். கோயபல்ஸை பற்றி நமக்கு நன்றாய் தெரியும். உலகத்திலே மிகச் சிறந்த முறையிலே பொய் பேசுவதிலே அவர் கெட்டிக்காரராக திகழ்ந்தார். ஆகவே ஹிட்லரும் கோயபல்ஸும் இரண்டு பேரும் சேர்ந்து என்ன தவறுகள் நடந்தாலும் யூதர்கள் தான் அதற்கு காரணம் என்று சொல்லி அவர்கள் மீது குற்றத்தை சாட்டினார்கள். இந்த நிலையில் இரண்டாம் உலகப் போரின் சந்தர்ப்பத்திலே யூதர்களை அணு அணுவாய் கொலை செய்வதை ஹிட்லர் தீவிரம் காட்டினார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், விஷவாயுக்களை செலுத்தி, துப்பாக்கியால் சுட்டு, பட்டினி போட்டு, இப்படி அவர்களை வகை வகையாய் ஆண்கள் பெண்கள் என்று பாராதபடி நிர்வாணப்படுத்தி, குழந்தைகளை நிர்வாணப்படுத்தி, அவமானப்படுத்தி, வகை வகையாய் மனித உயிர்களை வேட்டையாடி கொண்டிருந்தார் ஹிட்லர். இப்படி யூதர்கள் மீது வெறுப்பிற்கு நாம் ஆரம்பத்தில் பார்த்தது போல அவருடைய இனவெறி ஒரு காரணமாக இருந்தது. ஜெர்மானியர்களே இந்த உலகத்தை ஆள பிறந்தவர்கள், ஆரியர்களுடைய இரத்தமே உலகை ஆளும் என்கிறதான அந்த துடிப்போடு இருந்ததான ஹிட்லருக்கு இன்னொரு செய்தியும் ஒரு வாய்ப்பாய் அமைந்தது. அது என்னவென்று சொன்னால், ஜெர்மனி தேசத்திலே யூதர்கள் வாழ தகுதியற்றவர்கள், ஒரு யூதர் கூட ஜெர்மனியிலே வாழக்கூடாது, எல்லாரையும் வெளியேற்றுவேன் என்று ஆரம்பத்திலே சொன்னார். அதன் பிறகு யூதர்கள் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது என்பதாக ஹிட்லர் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இருந்தார். ஆன்டிசெமிட்டிசம் என்று சொல்லக்கூடிய இந்த யூத வெறுப்பை அவர் எங்கே படித்தார் என்று சொன்னால், இவருக்கு முன்பாக 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே யூத வெறுப்பின் பிதாமகன் என்று கருதப்படுகிற இஸ்லாமிய மத ஸ்தாபகர் முகமது அவர்களிடம்தான் இந்த பாடத்தை படித்தார். முகமது அவர்கள் என்ன சொன்னார்? அவர் வாழ்நாட்களில் இஸ்லாமிய நம்பகமான ஏடுகளில் முக்கியமான ஒரு ஏடு முஸ்லிம் ஹதீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஏடு உண்டு. அதிலே 3626வது எண்ணில் உள்ள அந்த ஹதீஸில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்னார்களாம், நான் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அரேபிய தீபகற்பத்திலிருந்து வெளியேற்றி தீருவேன் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதோடு கூட முஸ்லிம்களை தவிர வேறு ஒருவரும் அங்கே நான் வாழவிட மாட்டேன் என்பதாக முகமதுனுடைய யூத வெறுப்பை அவர்களுடைய ஏடுகளிலிருந்து நாம் படித்தறிகிறோம். இதே கருத்தை தான் ஹிட்லரும் உடையவராய் காணப்பட்டார். இரண்டு பேருக்கும் மிகவும் பொருத்தமாக கச்சிதமாக இருக்கிறது. இதற்கு முற்றார்ப்பாய் இருப்பது போல, இந்த கருத்தை உண்மைப்படுத்துவது போல ஹிட்லர் அநேக அரேபிய தலைவர்களோடு கூட மிகவும் நெருக்கமாக இருந்தாராம். இரண்டாம் உலகப் போரின் போது முஸ்லிம் தலைவர்களோடு கூட மிக நட்பு பாராட்டினார் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் மிகவும் அற்புதமான ஒரு பொன்னான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார் ஹிட்லர். அது என்னவென்று சொன்னால், ஜெர்மனிக்கு தேவை இஸ்லாம் மார்க்கமே என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இன்சைட் the third reach என்கிறதான புஸ்தகத்திலே 1971ஆம் வருஷத்தில் வெளிவந்த புஸ்தகம், நியூயார்க்கிலே வெளியிடப்பட்ட அந்த புஸ்தகத்தின் ஆசிரியர் ஆல்பர்ட் ஸ்பியர் என்று சொல்லக்கூடிய ஹிட்லருடைய படைகளின் தளபதி, அதாவது இராணுவ தளவாடங்களுக்கென்று தனியாக தளபதியை ஏற்படுத்தி இருந்தார். அந்த தளபதியாக இருந்தவர் அவர் சொல்லுகிறார், இஸ்லாம் மதத்தின் மீது மிகவும் கவரப்பட்டவராக ஹிட்லர் இருந்ததாக அந்த புத்தகத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். 734வது பக்கத்திலே இந்த குறிப்புகளெல்லாம் இருக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இரண்டாம் உலக போரின் போது ஹிட்லர் இப்படி படுகொலை நடத்தி கொண்டிருந்த போது ஒரு கூட்டத்தார் மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, இஸ்லாமிய சமுதாயத்தாரில் பல நபர்கள் அப்படி இருந்தார்கள். குறிப்பாக ஈராக் தேசத்திலே பாக்தாத் நகரத்திலேயும், சிரியா தேசத்திலே டமாஸ்கஸிலும், அங்கே வீதிகளிலே, கடை தெருக்களிலே, வீடுகளிலே அவர்கள் மிகவும் அழகாய் சுவரொட்டிகளை எல்லாம் ஒட்டி அவர்கள் மகிழ்ந்து கொண்டிருந்ததாக வரலாற்று குறிப்பிலே காணப்படுகிறது. அருமையானவர்களே, அங்கே அரபி மொழியிலே அவர்கள் எழுதி வைத்திருந்ததான வாசகம் நம்மை திகைக்கிடச் செய்கிறது. Allah rules the heaven, Hitler rules the earth என்று எழுதியிருந்தார்கள். அல்லாஹ் விண்ணுலகை ஆண்டு கொண்டிருக்கிறான், ஹிட்லர் இந்த மண்ணுலகை ஆண்டு கொண்டிருக்கிறான் என்பது வானளாவிய புகழ்ச்சியை ஹிட்லருக்கு செய்து கொண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள். ஆகவே நாம் படிக்கிறதான செய்தி என்ன? ஹிட்லர் இப்படி யூத வெறுப்பை படித்தது அவனுடைய ஆரிய ரத்தமும் அவனுக்கு வழிகாட்டியாக இருந்ததான அவருடைய முன்னோடியாக இருந்ததான முகமது அவருடைய கொள்கையை அவர் பின்பற்றினார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆகவே இந்த நாளில் நாம் படிக்கிறதான செய்தி, யூதர்கள் மீது வெறுப்பு மட்டுமல்ல, மனித குலத்தின் மீதே ஹிட்லர் வெறுப்பாய் இருந்தார் என்பதான ஒரு செய்தியையும் நாம் சேர்த்து படிக்கிறோம். யூதர்கள் மீது வெறுப்பாய் இருக்கிறார் என்று சொல்லி அதற்கு பல காரணங்களை சொல்லி நியாயப்படுத்துகிறதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். யூதர்கள் மிகவும் அயோக்கியமானவர், ஆகவே ஹிட்லர் அவர்களெல்லாம் கொன்று குவித்தான், என்ன கூடுதலாக கொன்று விட்டான், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி ஹிட்லர் மிகவும் நல்லவன் என்பது போல இன்றைக்கு வரலாற்றிலே திரித்து பேசப்படுகிறது. இந்த ஹிட்லர் கடைசி வரை திருந்தவில்லை என்பதற்கான ஆதாரம், தன்னுடைய மரணத்தின் நேரத்தில் கூட முந்தைய நாள் 2 உயில்களை எழுதினாராம். எந்த நாடும் இரக்கம் காட்டக்கூடாது என்பதாக அவர் எழுதியிருந்ததாக அந்த உயில்களிலே காணப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இவர் சொல்வது போல யாரோ ஒருவர் தவறு செய்திருந்தால் கூட அவர்களை தண்டிப்பது நியாயம். மற்றபடி அந்த முழு சமுதாயத்தையே ஆயுதம் ஏந்தாதவர்களை, அப்பாவிகளை இப்படி ஈவு இரக்கமில்லாமல் 60 லட்சம் மனித உயிர்களை பார்த்து பார்த்து கொலை செய்த அந்த அயோக்கியனிடத்திலிருந்து என்ன நன்மைகளை இவர்கள் படிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கும் ஹிட்லரை ஆதரித்து பேசுகிற பயான்களிலே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது எத்தனை கேவலமான ஒரு சிந்தனை என்பதை சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. யாரை கொன்றாலும் மனித உயிர்தான் என்பதை சிந்திக்க மறந்து போனார்கள். இந்த கடைசி காலத்தில் மனிதாபிமானம் மடிந்து போன ஒரு சூழ்நிலையில் ஹிட்லரை ஆதரித்து பேசுகிறவர்கள் இன்னொரு ஹிட்லர்களாக, எது செய்தாலும் யூதர்கள் தான் காரணம் என்று பொய் பேசுகிற இன்னொரு கோயப்பல்ஸ்களாக இன்றைக்கு ஏராளமான மக்கள், மத தலைவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அவர்கள் கேட்பார்கள், ஏன் யூதர்கள் பாலஸ்தீனத்தின் மீது அவர்கள் கொலைவெறி ஆட்டத்தை செய்யவில்லையா, அவர்கள் மீது இன அழிப்பை செய்யவில்லை என்று கேட்பார்கள். ஒரு சின்ன உதாரணம், இந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அங்கே இருந்த யூதர்களை ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்களே, ஈவிரக்கம் இல்லாத நிலையிலே யூதர்களை தாக்கினார்களே, ஏன் அதையெல்லாம் இன்றைக்கு ஜனங்கள் கேட்பதில்லை? திருப்பி தாக்குகிற பொழுது அது இன அழிப்பு என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? இஸ்ரேலின் பிரதமர் நெத்தன்யாகு அற்புதமாய் சொன்னார், எங்களுடைய பணைய கைதிகளை விடுவித்து விடுங்கள், உடனடியாக நான் சீஸ்ஃபயரை அறிவிக்கிறேன், யுத்த நிறுத்தத்துக்கு நான் முன்வருகிறேன் என்று சொன்னபோது இதுவரை அவர்கள் வெளியிடாமல் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்களே. இன அழிப்பை செய்கிறார்கள், இன அழிப்பை செய்கிறார்கள் என்று சொல்கிறார்களே ஒழிய பணைய கைதிகளை விடுவித்து சமாதானத்துக்கு வருவாக நமக்கு தெரியவில்லை. யூதர்களுக்கு எதிராக அன்றைக்கும் ஜெர்மனியின் ஹிட்லர் செயல்பட்டுக் கொண்டிருந்தது போல இன்றைக்கும் இந்த நம்முடைய நாட்களிலும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஏராளமான ஹிட்லர்களும் கோயபல்ஸ்களும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்கிறதான வரலாற்றின் உண்மை தகவலோடு கூட இந்த செய்தியை நான் நிறைவு செய்கிறேன். இதை அநேகருக்கு ஷேர் செய்யுங்கள். இறுதி வரை பார்த்தமைக்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.